எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கிற மாதிரி தாங்க எனக்கும் ஆசை இருந்தது. என்ன ஆசை அப்படின்னு தான் கேட்குறீங்களா? ஆமாங்க, என் லைஃப்பில் இது வரைக்கும் நான் பீட்சாவே சாப்பிட்டதில்ல. சரி, இப்பயாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டோம். எவ்வளோ ஒரு பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 அந்த கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 270, 2 பேக் வாங்கணும். ஏன்னா எங்களுடைய ஃபேமிலி வந்து பிக் ஃபேமிலி. எங்கள் மாமியார் கிட்ட கொடுத்துட்டு வந்து ஓப்பன் பண்ண சொன்னோம். எங்கள் மாமியார் வந்து இல்லை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. இல்லைம்மா நீங்களே ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் கையால் தான் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். அது பாருங்க, என் பையனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, துள்ளி குதிச்சிட்டு இருக்கான். என் பொண்ணு தூங்கிட்டு இருந்தோம், டக்குன்னு ஏஞ்சி உட்காந்துட்டா பீட்சான்றதுக்கு இல்லை. ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் இது வரைக்கும் நாங்கள் பீட்சா சாப்பிட்டதில்லை. எல்லாருக்கும் ஆசைகள் போல தான் எங்களுக்கும் ஆசைகள் இருந்தது. பீட்சா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கற்பனையிலே வந்து பார்த்திங்கன்னா மிதந்துட்டு இருந்தோம். அது பாருங்கள், பேப்பர் இருந்தது, அதை படிக்கக்கூட நேரம் இல்லாமல் பீட்சா சாப்பிட்ற அந்த ஆர்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குல்ல. ஆமாங்க, நாங்களும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. எங்கள் மாமியார் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டச் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸை எடுத்து வாயில் வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக வந்து என் லைஃப்பில் பீட்சா சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். அது பாருங்கள், ஒரு பீஸை எடுத்து சாப்பிட போகிறேன். வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்க போகிறேன். வாங்க வாங்க வாங்க. அது பாருங்க, ஒரு பீஸை எடுத்து வாயில் வைக்கிறேன். உங்களுக்கு பீட்சா சாப்பிட்ட அனுபவங்கள்லாம் இருக்கான்னு தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு பீட்சாவை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அது பாருங்க, வேறு வழி இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பேன். பயங்கர கேவலமாக இருந்தது. 10 ரூபா பன்னு கூட நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்கும்னு சொல்லியிருப்பேன் பாருங்கள், வேறு வழி இல்லைன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி.